ஓம் குருவே எல்லாம். சோசியல் மீடியா மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தம் கொள்வது உங்கள் சோழி பிரசன்ன ஜோதிடர் செல்வகணேசன். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பானது தைப்பொங்கல் திருநன்னாள் அன்று எப்பொழுது புது பானை வைத்து பொங்கலிடலாம், எப்போது சூரிய பகவானுக்கு படையலிடலாம், எப்போது பூஜை செய்யலாம் என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மேலும் மாட்டுப்பொங்கல் அன்று எப்பொழுது கோபூஜை செய்யலாம் என்பதை பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு மாதமும் தங்கம் வாங்குவதற்கான தகுந்த நாட்கள் மற்றும் வாகனம் வாங்குவதற்கான சிறந்த முகூர்த்தங்கள், கடனை அடைத்து அதிலிருந்து விடுபடுவதற்கான மைத்ரேய முகூர்த்தங்களை பற்றியும் குறிப்பிட்டு வருகின்றோம். ஆக சேனலை முதன்முறையாக பார்ப்பவர்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும், அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவுகள் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆகையால் அவர்களுக்கும் இதை ஷேர் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள், பதிவுகளுக்குள் செல்வோம். உலகெங்கும் வாழக்கூடிய அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் என் இதயபூர்வமான தமிழர் தைத்திருநன்னாள் வாழ்த்துக்கள். இந்த தைத்திருநன்னாளில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த தைத்திருநன்னாளில் மகர சாந்தி என்று சொல்லப்படக்கூடிய சூரிய மாதத்தில் சூரிய பகவானுக்குரிய வழிபாடினை செய்வதற்குரிய அற்புதமான நாளாகும். இந்த தை ஒன்றாம் தேதி பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை சூரிய உதயம் ஆறு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திற்கு நிகழ்கின்றது. ஆக காலை ஐந்தே முக்கால் முதல் ஆறே முக்கால் அந்த நேரங்களில் தாராளமாக நீங்கள் இறைவனுக்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். மேலும் அந்த நேரத்தில் வைக்க முடியாதவர்கள் அடுத்தபடியாக எட்டே முக்கால் முதல் ஒன்பதே முக்காலுக்குள் சுக்கிர ஓரையில் நீங்கள் பொங்கல் வைத்து அந்த நேரத்தில் வழிபாடு செய்து பூஜை செய்யலாம். அதற்கு அடுத்தபடியாக அந்த நேரங்களிலும் வைக்க முடியாதவர்கள் மதியம் பனிரெண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை குரு ஓரையில் நீங்கள் பொங்கல் வைத்து வழிபாடு செய்து பூஜை செய்யலாம். இந்த மூன்று நேரங்களிலும் நீங்கள் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய பிரார்த்தனையானது மிகச் சரியாக நற்பலனை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மேலும் மாட்டுப் பொங்கல் திருநன்னாள் அன்று எப்பொழுது கோபூஜை செய்யலாம் என்று கேட்டீர்கள் என்றால், அதாவது பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை தை மாதம் இரண்டாம் நாள் காலை ஒன்பது மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திற்குள் குரு ஓரை நம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பசுமாடுகளுக்கு, காளை மாடுகளுக்கு அவர்களுக்கு வர்ணம் பூசி அவர்களுக்குரிய பூஜைகளை செய்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு அனைத்து விதமான நற்பலன்களும் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இதுபோன்ற முகூர்த்தங்களை நீங்கள் பயன்படுத்தி நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடும் பேரானந்தத்தோடும் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க மகிழ்ச்சியுடன். அடுத்ததொரு இனிய பதிவில் சந்திப்போம்.